நீங்கண்ணா ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறுண்ணா, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு ரூபாய்.
நாலாயிரத்தி ஐநூறுண்ணா.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய், அஞ்சாயிரத்தி நூறு ரூபாய், அஞ்சாயிரத்தி நூறு, இரநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், முந்நூற்றம்பது ரூபாய், நானூறு ரூபாய்,
முந்நூறு,
நாலாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, நாலாயிரத்தி அறுநூறு, எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு. அது ஒரு மூட்டை இல்லை. நாலாயிரத்தி எழுநூறு, எட்நூறு.
கருப்பில் அடிக்கிற மாதிரி சரக்கு பாருண்ணா. பெரியவரே பாருங்க.
நாலாயிரத்தி எட்நூறு,
ஆ நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய், நாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி நூறு, இருநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்,
தொள்ளாயிரம்,
அவ்வளவுதான். ஆமா, எழுதணும்.
ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு. அண்ணா இங்க பாரா. நோ ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு.
ஏங்க எழுதிட்டு வாங்க.
அண்ணா யாருக்குண்ணா?
எம்ஆர்எம், எம்ஆர்எம்
எம்ஆர்
மட்டம்பா, மட்டம்பா.
என்ன மட்டும் இல்ல, கோபால் சாருங்கண்ணா.
ஆ, நாலாயிரத்தி எழுநூறு.
ஆ இது ஒன்பது உருப்படிண்ணா.
ஒன்பது.
இது வந்து நாலு உருப்படி.
இது ஒரு மூட்டை இருக்கு.
ஆ
உள்ள பார்த்தா தெரியும்.
அண்ணா பாருண்ணா, பாப்பண்ணா, கூப்பிண்ணா அண்ணா, பிஜிக்க பாருங்கண்ணா, பாருண்ணா. கோபால் சார் கருப்பில் அடிச்சா நான் வாங்கிண்ணா.
இல்லையா?
நாலாயிரத்தி எட்நூறு ரூபா, தொள்ளாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி நூறு ரூபாய், ஐயாயிரத்தி நூறு ரூபாய், ஐயாயிரத்தி நூறு, நூத்தம்பது ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூத்தம்பது ரூபாய், முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு, ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு ரூபாய்.
எழுதுனானு எழுதுப்பா.
பிஆர்
இப்பயாவா எடுப்பாங்க?
நல்லா கையில இருக்கா?
நான் நல்லா இருக்கு பாருண்ணா, பெருவெட்டு சாருங்கண்ணா.
நல்லா இருக்க பெருவெட்டு கருப்புள்ளி அடிக்கலாம்பா.
குரூப்ல போட்டா வேலை முடிஞ்சு பதிமூணு கடையும் கேட்கணும்.
நாலாயிரம் ரூபாய், நாலாயிரம், நாலாயிரம் ரூபாய் அண்ணா, நாலாயிரம், நாலாயிரத்தி நூறு, இருநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், நானூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், அறுநூறு
நூறு
போதும் முன்ன.
ரூபாய், எழுநூறு ரூபாய், நாலாயிரத்தி எழுநூறு, எட்நூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், நாலாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், நாலாயிரத்தி தொள்ளாயிரம், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி நூறு, இருநூறு ரூபாய், ஐயாயிரத்தி இருநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், ஐயாயிரத்தி முந்நூறு.
முடிங்க.
நான் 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 முன்னூறு கேட்கல நானு.
என்ன ஐயாயிரத்தி ஐநூறு, ஐநூறு அப்படியே கூப்பிட வேண்டியது.
நீங்க
ஐயாயிரத்தோட லாஸ்ட்.
அவர் ஐயாயிரம் கேட்டார். எம்ஆர்எம்
ஐயா கூப்பிடா, என்ன கூப்பிடலாமா? என்ன கூப்பிடலாமா?
நாலாயிரத்தி ஐநூறு.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், பதிமூணு ரூபாய்னா நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எட்நூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு, நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய் அண்ணா, நாலாயிரத்தி எட்நூறு, நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம் ரூபாய், ஐயாயிரம் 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 ரூபாய்னா ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி ஐயாயிரம் ரூபாய்.
எழுதணும் எழுதணும்.
இது இதுண்ணா, இதுண்ணா பதிமூணு ரூபாய்.
ஏங்க, இங்க இங்க பாருங்க.
அந்த பக்கம் பாருங்க, பாருங்க, வாசனை எடுத்து வச்சுக்கிறாரு
பதி பதி நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்குதா?
கோபால் எடுத்து
நல்லா இருக்குதா?
ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம், ஐயாயிரம், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய்.
சும்மா அடிக்குதா? இத்தனை பேர் வந்து பாரு, வேற.
இரு, இரு.
ஒரு நூறு ரூபாய் வச்சு பண்ணாங்க.
ஐயாயிரத்தி நூறு ரூபாய், ஐயாயிரத்தி நூறு ரூபாய்.
ஐயாயிரம் எம்ஆர் கொடுத்துட்டாங்க.
தலைவர் சொல்றேன்.
சும்மா
ஐயாயிரம்
ஐம்பதாயிரம் ரூபாய் வச்சுட்டாங்க.
நல்லா இருக்குண்ணா. எடுத்து கொடுப்பா, எடுத்து கொடு. இன்னொரு பொண்ணு எடுத்து கொடு. நல்லா சரக்கு பண்ணணும்.
நாங்க எடுத்து பண்ண எடுத்துக்கு போறோம். இந்த பக்கம் எடுத்து பண்ண.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், நாலாயிரத்தி அறுநூறு, எழுநூறு ரூபாய், எட்நூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய்.
யார் யார் தொலை
அவரு ஐயாயிரம் ரூபாய் நீங்கண்ணா. ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரம் ரூபாய், ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறுனா ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு ரூபாய், ஐயாயிரத்தி நூறு ரூபாண்ணா, ஐயாயிரத்தி டியர்
முடி முடி
விடு.
ஐயாயிரத்தி நூறு,
என்ன கேட்கறேன்?
அவர்
மூணு நாலு ஆ நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய், அஞ்சாயிரத்தி நூறு ரூபாய், அஞ்சாயிரத்தி நூறு, இரநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், முந்நூற்றம்பது ரூபாய், நானூறு ரூபாய், நானூற்றம்பது ரூபாய், நானூற்றம்பது, நானூற்றம்பது சுட்டுமா, ஐநூறு ரூபாய், ஐநூற்றம்பது ரூபாய், அறுநூறு ரூபாய், அஞ்சாயிரத்தி அறுநூத்தம்பது, அஞ்சாயிரத்தி எழுநூறு ரூபாய், எழுநூறு, எழுநூத்தம்பது, எழுநூத்தம்பது ரூபாய், எட்நூறு ரூபாய், எட்நூறு, அஞ்சாயிரத்தி எட்நூறு.
நாலாயிரத்தி ஐநூறுண்ணா. முந்நூறு, ஐநூறுரூவா, நானூறுரூவா, எழுநூறு, ஜேஎம் எண்ணூறு, எண்ணூறு,
ரவி எப்பா ஆ பாப்பா ஒரு மூட்டை
ஐயாயிரம்.
அஞ்சாயிரம் ரூபாய், நூறு ரூபாய், இரநூறு ரூபாய்,
நூறு, முந்நூறு.
என்ன விலை கூப்பிட்டா?
இன்னும் ரெண்டு கடைக்கு, ரெண்டு கடைக்குதா? முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறாரு. சரி சரி.
என்ன விலை?
ஐயாயிரம் போடுப்பா. சரி.
அஞ்சாயிரம் ரூபாய், நூறு ரூபாய், இரநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், அஞ்சாயிரத்தி முந்நூறு விட்டுட்டுமா? அஞ்சாயிரத்தி நானூறு, ஐநூறு, அறுநூறு, அறுநூறு ரூபாய், அறுநூத்தி ஐம்பது ரூபாய், அறுநூத்தி ஐம்பது எழுதுறேன். அறுநூத்தி ஐம்பது, எழுநூறு, எழுநூத்தி ஐம்பது, எழுநூத்தி ஐம்பது ரூபாய், அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது விட்டுட்டுமாப்பா? அஞ்சாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது. என்ன என்னப்பா பெஸ்ட் பாருப்பா, நல்ல கலரு.
ஐயாயிரம் கூப்பிடணும். அதை பண்ண.
ஆ அஞ்சாயிரம் ரூபாய், நூறு ரூபாய், இரநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய், நானூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், அஞ்சாயிரத்தி எழுநூறு, எட்நூறு ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம் ஒரு தரம். நல்லா இருப்பா. நல்லா ஆறு ஆறு மூட்டை ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம், ஆறாயிரம் ரூபாய்.
பாருப்பா, அது ஏழு மூணு இருக்குது பாருப்பா. கருப்புளி ஆ அஞ்சாயிரம், நூறு, இரநூறு, முந்நூறுபா, நானூறுபா, ஐநூறுபா, அஞ்சாயிரத்தி ஐநூறு, அறுநூறுபா, அஞ்சாயிரத்தி அறுநூறு, எழுநூறுபா, எழுநூறு, எட்நூறுபா, எட்நூறுபா தரம், அஞ்சாயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம் ரூபா, தொள்ளாயிரம் வருது, ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம், ஆறாயிரம் வருது, ஆறாயிரம் விட்டுட்டுமா?
அஞ்சாயிரம் போடணும்.
ஆறாயிரம் ரூபாய் இல்லையா?
பாக்குறாரு இருங்க.
ஆ உண்டு இல்ல அவருது.
இவருது ஆறாயிரம்.
ஆறாயிரம் ரூபாய், ஆறாயிரம், நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், இருநூறு எல்லாம் ஒண்ணுதான்.
கூப்பிடுறா.
ஒன்றும் இல்லை.
ஆ ஆறாயிரத்தி இரநூறு, ஆறாயிரத்தி இரநூறு ரூபாய்.
ஏய், அதே அதே போல போலீஸ் எழுதி விடு.
என்னவா?
ஜேஎம் ஜேஎம் எம்எஸ்ஆ?
ஆறாயிரத்தி எழுநூறு, ஆறாயிரத்தி எழுநூறு ரூபாய்.
இவருக்கா?
என்ன ஒரு அஞ்சாயிரம் யாரு? நீ அஞ்சாயிரம் கொடுத்துருப்பா.
ஐயா, அவர் கிடையாது, அவங்க வேலை. நீ இன்னொரு கடையை காட்ட வேணாம்.
பிசிசி அப்பா.
பாபா
பாருப்பா, ஒரு மூட்டை.
எங்கெல்லாம் போட்டு தான் காமிக்கிறாங்க.
ஏ வாசே, இங்க வாயில என்னயா உங்க வேலை பாரியா? அதுவும் பாத்துக்க.
நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
ரெண்டாயிரமா? யாரு?
அது அவங்க கடையில் அவங்க
ஆ இவருக்கு ஜெகநாதன் அஞ்சாயிரம். பாருப்பா, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய், அறுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், நாலாயிரத்தி எழுநூறு, எட்நூறு ரூபாய், நாலாயிரத்தி எட்நூறு, தொள்ளாயிரம் ரூபாய், தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய் விட்டுட்டோம்.
எப்படியும் கொடுக்கும்போது
அஞ்சாயிரம், அஞ்சாயிரம் ரூபாய், அஞ்சாயிரத்தி நூறு ரூபாய். ஆ நூறு ரூபாய், நூறு ரூபாய் தரேன், நூத்தி ஐம்பது ரூபாய், இருநூறு ரூபாய், அஞ்சாயிரத்தி எழுநூறு, பிசிசி அஞ்சாயிரத்தி எழுநூறு, அறுநூறு ரூபாய், எழுநூறு ரூபாய், எட்நூறு ரூபாய், எட்நூறு ஒரு தரம், தொள்ளாயிரம் ஒரு தரம், நாலாயிரத்தி தொள்ளாயிரம், அஞ்சாயிரம் ரூபாய், அஞ்சாயிரம் ரூபாய் ஒரு தரம்.
போனா பாடு, இருபத்தஞ்சு ரூபாயில
இது ரெண்டு ரூபா, அஞ்சாயிரம் ரூபாய் விட்டுட்டுமா? அஞ்சாயிரம் ரூபாய். ஐயா இதுப்பா.
எடுத்துங்க. அது அது போய் இல்லை, நனைஞ்சு போன புளியெல்லாம் போட்டால் என்ன ஆகும்?
ஒரு மூட்டை கழிச்சிடலாம் விடுங்க. ஒரு மூட்டை கழிச்சிடலாம் விடுங்க. ஒரு மூட்டை எடுத்துடுங்க. எடுத்துட்டு வேற.
எல்லாம் ஒன்றுங்களா?
ஆ
எல்லாம் ஒன்று. ம், இன்னொரு மூட்டை எடுத்துங்க.
ஆ கேளுங்கண்ணா, கேளுங்க. என்ன ரேட்டு கேட்கலாம்? நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறு, அறுநூறு, நாலாயிரத்தி அறநூறு, எழுநூறு, நாலாயிரத்தி எழுநூறு.
இந்த மூட்டை இல்லை, இல்லை.
அது ஒரு மூட்டை இல்லை. நாலாயிரத்தி எழுநூறு, எட்நூறு, நாலாயிரத்தி எட்நூறு,
இரு இரு இரு.
எல்லாமே அரிசி பார்த்து எடுத்து ஏன் உனக்கு என்ன பிரச்சனை?
எட்நூற்றி ஐம்பது, தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்தி ஐம்பது, ஐயாயிரம், ஐயாயிரத்தி ஐம்பது, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூறு, ஐயாயிரத்தி நூற்றம்பது, நூற்றம்பது, ஐயாயிரத்தி நூற்றம்பது, ஐயாயிரத்தி நூற்றம்பது, ஐயாயிரத்தி நூற்றம்பது.
ஜெகதீஷ் ஜெகதீஷ் கண்ட்ரோல்.
அவ்வளோதான். நம்ம கை விடலாமா?
அவ்வளோதான், விடுங்க.